அவர் ஏதோ பண்ணிட்டு இருக்காரு நீங்க இந்த மாதிரி எழுத்து குழந்தைங்க அப்படின்னா நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன் என்னையா எப்படியா பண்ணார் அவரு ஆக்ஷன் என்னென்னமோ பண்ணுவார் அவர் போது ஸோ இஸ் தானே கிரேட் ஜாப் அவர் என்ன கொடுத்தாலும் பண்ண முடியுன்றதை வந்து இந்த படம் ப்ரூவ் பண்ணணும் நான் நம்புறேன் ஆர்டரில் போகல விஷால் ஐ கம் லாஸ்ட் லாஸ்டில் பேசுகிறேன் பட் ஃபர்ஸ்ட்லி பார்த்துப்பேன் சார் தேங்க்யூ சார் நீங்கள் வந்து பேசுனதுக்கு ட்ரூலி ட்ரூலி மீன்ஸ் லோத் சார்

மணி பிரதர் மீன்ஸ் இல்லை நீங்கள் சொன்ன பெர்ஃபார்மன்ஸ் பற்றியாக இருக்கட்டும் இல்லைன்னா யூனோ இட் ஃபேல் ஃபை ஜானு நிறைய வாட்டி கேரவேன் உட்காந்து லுக்காந்து விஷரோட செட்லையோ இல்லைனா இப்போ இந்த புதுப்போட செட்லேயோ கேரவேன் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம் பேசியிருக்கோம் ஸோ தேங்க் யூ ஃபார் ஆல் தோஸ் கான்வர்சேஷன்ஸ் அண்ட் கண்டிப்பாக இன்னும் கேரவேன் உட்காந்து லுக்காந்து பேசும் சக்தி சார் தேங்க் யூ ஸோ ஸோ மச் சார் சக்தி சார் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பற்றி பேசினார் ஒன் ஆஃப் தியூ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் சார் எனக்கு இப்போ ஞாபகம் இருக்குது ரசவாதி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் டைம் எடுத்து கால் பண்ணி உங்கள் ஃபீட்பேக் சொன்னீங்க பெர்ஃபார்மன்ஸ் பற்றி தேங்க்யூ சார் இந்த படமும் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் அன்றைக்கி ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தீங்க ஆனால் டைம் எடுத்து மெசேஜ் பண்ணி பெர்ஃபாமன்ஸ் பற்றி பேசுனீங்க படத்தை பற்றி பேசுனீங்க தேங்க்யூ சார் நீங்கள் படம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கேம்பரியோ பிக்சர்ஸ் சுதா மேம் ஆ ஓகே சுதா மேம் அண்ட் சார் இருக்கார் உட்காந்துருக்கார் சார் அண்ட் போத் யூ ரொம்ப ஹேண்ட்ஸ் ஆன் ப்ரொடியூசர்ஸ் யூனோ செட்டில் நைட் ஷூட் இருந்தாலும் ஒரு ஃபேமிலியாக வந்து செட்டில் உட்காந்து ஷூட் பார்ப்பாங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக யூனோ டவுட்ஸ் கேட்பாங்க அவங்களுக்கு அது தெரியும் பட் ஆனாலும் டெய்லி இவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணி செட்டில் ஆர்டிஸோடு இருக்கட்டும் விஷாலோடு இருக்கட்டும் ஃபுல் டீமும் டீமோட ஒரு ஃபேமிலியாக டைம் ஸ்பெண்ட்னதுக்கு தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் பீங் ஸோ சப்போர்ட்டு வித உங்களோட முதல் ப்ரொடக்ஷன் தெரியும் பட் ஐ எம் ஹோப்பிங் இந்த படம் டுவெல்த் ரிலீஸ் ஆகி நீங்கள் இன்னும் நிறைய படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது ஸோ ஆல் தி வெரி பெஸ்ட் சுமார் செல்ஸ் தான் மேம் அண்ட் போட்டுக்கு டீமுக்கு வந்துடுறேன் இன்ஃபேக்ட் மான்சர் இது விஷால் அவங்கள்ட்ட சொன்னார் தெரில பட் ஃபர்ஸ்ட் டைம் விஷால் வந்து சொன்னார் இமான் சார் தான் மியூசிக் அண்ட் ஐ சேட் பா ஓகே நான் மியூசிக் அவளே இல்லடா அவர் தூக்கி எங்கேயோ கொண்டு போவார் படத்துன்னு சொல்லியிருந்தேன் அண்ட் பட் நீங்களும் அவர்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க அவருக்கு அதை நிறைய பண்ணுவோம் அர்ஜுன் தாஸ் மணிமுத்துவா நான் அவர் வந்து என்கிட்ட கேட்டார் நான் ஐ இஸ் லைக் ஓகே பட் படம் பார்த்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஃபீட்பேக் உங்கள்தான் வந்தது ஸோ தேங்க்யூ ஸோ மச் இமான் சார் ஃபோர் தட் இந்த படத்தில் காலி சார் அநீதியில் ஒன்றா ஒர்க் பண்ணும் அண்ட் அன்ஃபார்ச்சுனேட்டாக அந்த படத்தில் எந்த சீனும் ஒன்றா ஷூட் பண்ண முடியல பட் அந்த வார்த்தை தங்கப்பில்ல அதை ஒட்டிக்கிச்சு அண்ட் அன்னைக்கே சார்கிட்ட சொல்லியிருந்தேன் ப்ரமோஷன் டைமில் அநீதி ப்ரமோஷன் மீட் பண்ணியிருந்தேன் சொல்லியிருந்தேன் சார் ஒரு படம் ஒன்றா பண்ணும் அண்ட் ஃபைன்லி பாம்பு நடந்துச்சு என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்பாலேருந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட் அவங்களுக்கு வந்திருக்காரு ஸோ அதிலேயே அவரோட பர்சனாலிட்டி பற்றி பேசுறது எனக்கு எந்த தகுதி இல்லை பட் ஆனாலும் ஃபின்னாமல் ஆக்டர் அண்ட் வண்டர்ஃபுல் ஹியூமன் பீங் ஸோ தேங்க்யூ காலி சார் அந்த வேட் டூக்குன்றதெல்லாம் பிரச்சனை இல்லை அந்த தோசை மேட்டர் தான் காமெடியாக இருந்தது பட் ஓகே அதை இன்னொரு நாள் பேசும் டைம் எடுத்துக்க விரும்பல லோர்ட் ஆஃப் ஆக்டர்ஸ் நான் குயிக்காக மென்ஷன் பண்ணிடுறேன் எவ்ரி ஒன்ஸ் நேம்ஸ் இல்லை இல்லை வேண்டாம்ங்க ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சரவணன் பிரதர் இங்கே இருக்காரு தேங்க்யூ பிரதர் ஹாப்பி ஒர்க்கிங் வித் யூ இன்ஃபேக்ட் ஆப் இந்த படத்தில் நான் லீட் இல்லை விஷால் அவரோட ரைட்டர்ஸ் அண்ட் நிறைய ஸ்டாக்கர்ஸ் இருக்காங்க அது சரவணனாக இருக்கட்டும் நம்ம டிஎஸ்கே பிரதராக இருக்கட்டும் காளி சராக இருக்கட்டும் சிவாத்மிகா இருக்கட்டும் நாசு சராக இருக்கட்டும் அபிராமி மேம் இருக்கட்டும் இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த படம் அவங்க தான் இந்த படத்தோட லீட்ஸ் நான் நானும் அதில் ஒரு குட்டி பாட்டாக இருக்கேன் பட் விஷால் இந்த ரைட்டர்ஸ் ஃபுல் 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 கிரெடிட் டு ஆல் ஆஃப் யூ லோட் ஆஃப் ஆக்டர்ஸ் இருக்காங்க இந்த படத்தில் குவிக்காக அவங்க பேர் மட்டும் சொல்லிடுறேன் ஐ வாண்ட் டு தேங்க் தேம் த ரைட்டர்ஸ் ஆஃப்கோர்ஸ் மணிகண்டன் அபிஷேக் அண்ட் மகிழ்வன் தேங்க் யூ ஸோ மச் சிவாத்மிகா ஐ கம் டு ஓகே கிச்சா ரவி சிங்கம் புலி சார் தேங்க் யூ சபரீஷ் சபரீஷ் பாலசரவணன் தேங்க்யூ பிரியா தேங்க் யூ ஸோ மச் தமிழரசன் பூவியார் இல்லை பட் பூவியார் தேங்க்யூ காவியா ரோஹன் கோபிநாத் ஷிவன் சிவன்மாரின் இம்தியாஸ் தேங்க்யூ தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் நீங்கள் எல்லாரும் ஈக்குவலாக இந்த படத்தில் அவ்வளோ எஃபர்ட் அவ்வளோ நாட்கள் நைட் ஷூட் பண்ணி ஒரு ஃபேமிலியை தான் ஷூட் பண்ணோம் ஸோ தேங்க்யூ பாம்பு இஸ் என்னோடது எவ்வளவோ அவ்வளோதான் உங்கள்தும் நீங்கள்னா பாம் கண்டிப்பாக இல்லை ஸோ திஸ் மூவி பிலாங்ஸ் டு ஆல் அ ஃபர்ஸ்ட் சிவாத்மிகா தேங்க்யூ ரொம்ப ஃபார்மலாக இருக்குது அவங்களோட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம் சிவாத்மிகா அவங்க பேசுகிற மாதிரி பட் இங்கே தான் மேடலில் சர்னெலாம் போட்டு பேசினாங்க செட்டிலெலாம் வாடா போட தான் இருக்கும் பட் லவ்லி ஒர்க் வித் யூ சிவாத்மிகா அண்ட் ஹோப்பிங் நீங்கள் தமிழில் இன்னும் நிறைய படங்கள் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன் விஷால் வெங்கட் ஸோ இவர் நிறைய பேசினார் இந்த மாதிரி தெய்வம் நினைக்கிறது இதுக்கப்புறம் பண்ணாத ஸோ விஷால் வந்து ரொம்ப ஈஸியாக சொன்னார் எஸ் டூ இட்ஸ் நோ ப்ரோல்சோ வாய் மீசன் எல்லாம் சொன்னார் பட் இல்லை அது இல்லை அவர் இன்ஃபேக்ட் ரசவாதி ஷூட் டைம் இப்போ மதுரை வந்தார் ரைட்டர்ஸோட அண்ட் சார் இந்த கதை சொல்லணும் சார்னு சொன்னார் சரி ஓகே விஷால் சொல்லி முடிச்சிருக்கேன்னா நான் இந்த ரூமில் நடக்கிறேன் லைக் விஷால் ஷோரா நான் தான் பண்ணுமா இதில் எஸ் சார் விஷால் நான் தான் பண்ணுமா எஸ் சார் பட் எனக்கு ஏன் அந்த கன்விக்ஷன் பிடிச்சிருக்குன்னா சுத்தி இருக்கிற நிறைய பேர்கிட்ட இவர் சொன்னார் இந்த மாதிரி மணிமுத்து கேரக்டர் வந்து அர்ஜுன் தாஸ் தான் பண்ணுறாரு அண்ட் எல்லாருமே வந்து அர்ஜுனா அர்ஜுனா பட் ஈவன் தென் அதெல்லாம் தாண்டி நார்மலாக ஒரு டவுட் வரலாம்ல சரி எல்லோரும் கேட்குறாங்க அர்ஜுன் வேணுமா வேணாமா பட் அதெல்லாம் தாண்டி விஷாலோட அந்த கன்விக்ஷன் டு பிலீவ் நான் தான் மணிமுத்து அந்த கேரக்டர் ப்ளே பண்ணும் என்ன சொல்கிறது தேங்க்யூ ஃபார் தட் விஷால் அண்ட் ஃபைனலி இப்போது யூனோ படம் பார்த்தவங்கெல்லாம் ஃபீட்பேக் கொடுக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அண்ட் ஐ ஆம் கிளாட் யோர் கன்விக்ஷன் இஸ் கம் ட்ரூ பட் தேங்க்யூ ரொம்ப லாங் ஜேர்னியாக இருந்திருக்கு விஷாலுக்கு அண்ட் இவங்க சொன்ன மாதிரி லோகேஷ் பதர் சொன்ன மாதிரி பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் சார் பார்த்துக்கலாம் சார் நோ ப்ராப்ளம் சார் மழையை பார்த்துக்கலாம் சார் நோ ப்ராப்ளம் சார் ஷூட் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நோ ப்ராப்ளம் சார் பார்த்துக்கலாம் சார் ஸோ அந்த மாதிரி தான் இருப்பான் ஸோ எல்லாத்துக்கும் பார்த்துக்கலாம் பட் வெரி ஹார்ட் ஒர்க்கிங் அண்ட் அண்ட் ரொம்ப பேஷ்னட் ஒரு பியூட்டிஃபுல்லான கதை இது நல்ல ஒரு மெசேஜ் இருக்குது நீங்கள் ஃபேமிலியோடு கிட்ஸோடு தியேட்டரில் இமோஷன்ஸ் ஹியூமர் ஒரு பியூட்டிஃபுல்லான மெசேஜ் வித் அமேசிங் அமேசிங் மியூசிக் இந்த படத்தோட பேக் போன் இமான் மியூசிக் ஸோ ப்ளீஸ் செப்டம்பர் டுவெல்த் வந்து தியேட்டரில் படம் பாருங்கள் அண்ட் அஃப்கோர்ஸ் நான் சொன்ன மாதிரி நாசர் சருக்காக அபிராமி மேம்காக காளி வெங்கட் சருக்காக ஷிவாக்மிக்காக டிஎஸ்கே பிரதருக்காக நம்ம சரவணன்காக அண்ட் ஆல் தி அதர் ஆக்டர்ஸ்க்காக பாருங்கள் அண்ட் கொஞ்சம் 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 லவ் பேலன்ஸ் இருந்தால் எனக்காக பாருங்கள் அண்ட் விஷாலோட டிரெக்ஷன்காக பாருங்கள் அண்ட் ராஜ் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் த விஜுவல்ஸ் விஷிங் யூன் ஆல் தி வெரி பெஸ்ட் ராஜ் ஒன்ஸ் அகேன் தேங்க்யூ ப்ரெஸ் அண்ட் மீடியாலேருந்து நீங்கள் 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 எல்லா படம் ஸ்க்ரீனிங்க அப்புறம் என்னை ஓவர்மா கூட்டிகிட்டு போய் உங்கள் ஃபீட்பேக் சொல்லியிருக்கீங்க என்னோட பெர்ஃபார்மன்ஸ் பற்றி ஐ எம் ஹோப்பிங் செப்டம்பர் டுவெல்த் நீங்கள் படம் பார்த்ததுக்கப்புறம் மறுபடியும் உங்கள் ஃபீட்பேக் என்ன கொடுப்பீங்க தேங்க்யூ கைதியிலேருந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் ஆடியன்ஸ்டில் போய் சேர்த்துருங்க ஹோப்ஃபுல்லி உங்கள் எல்லாேருக்குமே அந்த ஷோ அன்னைக்கு உங்கள் ஃபீட்பேக்காக வெயிட்டிங் உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கணும்னு நம்புகிறேன் பிக் பிக் தேங்க்யூ கமலா சினிமாஸ்க்கு இந்த இவெண்ட் இங்கே நம்ம டீமாக இங்கே ஹோஸ்ட் பண்ணதுக்கு தேங்க்யூ அண்ட் நீங்கள் சூப்பராக ஹோஸ்ட் பண்ணியிருந்தீங்க தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் ஆல் தி வெரி பெஸ்ட் யூ அண்ட் வெரி ஹாப்பி சார் அந்த சின்ன குழந்தைங்களுக்கு பாட்டு பாடின சின்ன குழந்தைங்களுக்கு தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் என் படத்தில் பாடிருக்கீங்க ஐ ஆம் வெரி வெரி ஹாப்பி தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஆல்வேஸ் கீப் தட் ஸ்மைல் ஃபுல் ஆஃப் எனர்ஜி ஆல் தி வெரி பெஸ்ட் யூ தேங்க்யூ தேங்க்யூ ஸோ விஷால் வெங்கட் வந்து ஒரு கிரேட் ஹியூமன் எனக்கு பொன்னால் திடீர்னு கூப்பிட்டு ஏங்க படம் வந்துட்டாங்க சீக்கிரம் வந்து பாருங்கள் அப்படின்னாரு ஸோ ஐ வாட்ஸ் ஃபிலிம் வீட்டில் போட்டார் எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சு நான் வந்து இங்கே இருக்க நிறைய பேர் பண்ண படங்கள்ல அஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன் சிவாத்மிகாக்கு நான் பெரிய ஃபேன் எத்த மருவத்தில் வந்து எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருப்பாங்க ஸோ பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட போனேன் சிவாத்மிகா ஆஸ் யூஷுவல் பிளாஸ்ட் பண்ணியிருந்தேன் வாஸ் வெரி ஹாப்பி நேரில் சொல்லணுன்னு தான் வெயிட் இருந்தேன் ஸோ எக்ஸைட்மெண்ட் தாங்க டெக்ஸ்ட்லாம் பண்ணியாங்க செம்மையாக பண்ணிட்டீங்க செம்ம அப்படின்னு சொல்லியிருந்தேன் காளி வெங்கட்னா சொல்லவே தேவையில்ல அவருமே தெரிவிக்க விட்டுருந்தாரு டிஎஸ்கே வந்துட சூப்பராக பண்ணியிருந்தார் ஸோ எல்லோருமே செம்மையாக பண்ணியிருந்தாங்க அர்ஜுன் தாஸ் நான் விஷால்கிட்ட கேட்ட ஒரே விஷயங்க எப்படிங்க அர்ஜுன் தாஸ் சார் யோசிச்சிங்க சம்மந்தமே இல்லாமல் அவர் ஏதோ பண்ணிகிட்டு இருக்காருங்க நீங்கள் இந்த மாதிரி எழுத்து கொண்டு வந்தீங்க இதில் நீங்கள் பார்த்தா உங்களுக்கு ஐடியா வரும் அப்படின்னாரு நான் அந்த கேள்வி அடிக்கடி கேட்கறதுனால தான் வந்து படத்தை பார்த்துறியாட்டார் அவர் நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன் என்னையா எப்படியா பண்ணார் அவர் ஆக்ஷன் என்னென்னமோ பண்ணுவார் அவரு போரு ஸோ இட்ஸ் தானே கிரேட் ஜாப் அவர் என்ன கொடுத்தாலும் பண்ண முடியுன்றதை வந்து இந்த படம் ப்ரூவ் பண்ணணும்னு நான் நம்புகிறேன் ஸோ தேங்க்யூ எவ்ரி ஒன் எல்லாருமே இருக்காங்க எல்லோரும் தெரிஞ்சவங்க மணி சார் சக்தி சார் இமான் சார் ஸோ ரொம்ப ஹாப்பி தேங்க்யூ ஸோ மச் படம் கண்டிப்பாக செம்மையாக இருக்குது ஸோ பீப்புள் என்ஜாய் ஸோ விஷால் வந்து சில நேரங்கள் சில சில மனிதர்கள் மாதிரி ஒரு நல்ல படம் கொடுத்த மனுஷன் வந்து அடுத்து கண்டிப்பாக நல்ல படம் தான் கொடுப்பான்னு எனக்கு தெரியும் ஸோ இட் வில் பி எ கிரேட் சக்ஸஸ் தேங்க்யூ பிரேம் காட் தேங்க்யூ